வணக்கம் மக்களே, செப்டம்பர் மந்தில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். நான் யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே சொல்லி தருவேன். நார்மலாக கோர்ஸு ஃபீஸ் 10,000. ஆனால் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே 1500 தான் இங்கே ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே ஃபஸ்ட்டு 10 சீட்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த stock all time high price போனது ஒரு நியர் அபவுட் வந்து 525 வரைக்கும் ஆல் டைம் ஹை ப்ரைஸ் போச்சு. அண்ட் கோவிட் பேண்டமிக்கால லோ வந்துன்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் 117 110ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே ஒரு ஆல் டைம் ஹையில் இங்கே லோவில் போயிருக்கு. அண்ட் சேம் டைம் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா 263ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷனுமே 3700 கோடுது. ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 24ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 46 இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது போக ROCE இங்கே 22% இருக்குது. சேம் டைம் ROEயுமே இங்கே 18% இருக்குது. இங்கே ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே இங்கே டிவிடெண்ட் ஈல்டுமே 1.90% நல்ல பெட்டரான டிவிடெண்ட் ஈல்டுமே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 0.01 மட்டும்தான் இங்கே டெட் டு ஈக்விட்டியே இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா கடனே இல்லாத கம்பெனின்னு கூட டெஃபினட்டாகவே சொல்லலாம். நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இந்த company name Bajaj consumer care limited தான். இந்த கம்பெனி பண்ணுற business cosmetics and personal care product எல்லாமே இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனிக்குமே இந்த ஃபீல்டில் ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் 70 இயர்ஸ்க்கு மேலே ப்ளஸ் வந்து இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் அது போக இங்கே 6 க்ரோர்ஸ்க்கு மேலே இவங்களுடைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அண்ட் அரௌண்ட் வந்து கம்பெனியுமே 30+ கண்ட்ரீஸ்க்கு மேலே இவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையுமே டீல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாரி, இங்கே டீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க சொல்ல முடியாது, மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கே நம்ம கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியும். சேட் பேட்டர்னை நீங்கள் கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ இருக்கிற ஒரு லாஸ்ட் 1 மந்த்தாகவே சேட்டையுமே ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு லாஸ்ட் 1 மந்த்தாகவே கன்சல்டேஷன் பீரியடில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் உங்களுக்கே நல்லா தெரியும், நிஃப்டியுமே மார்க்கெட்டே இங்கே டவுன் ஆயிருக்கு. இருந்தாலுமே ஸ்டாக் த ப்ரைஸ் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணிவிட்டு கீழே வராமல் அதுவும் பாசிட்டிவாக இங்கே க்ரீன் கேண்டல் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லையுமே இங்கே சேல்ஸுமே கிளியராக பார்க்க முடியும்.
லாஸ்ட் இயரில் 961 crore இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதையுமே இப்போ இன்க்ரீஸ் பண்ணி 984 crore இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். 139 க்ரோடில் இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே 155 crore continue இங்கே பெட்டராகவே இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம் தான். ஒன் மோர் பாயிண்ட் இங்கே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ப்ரீவியஸ் இயரோட கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இப்போ டவுனில் தான் இருக்குது. இது பி ஃப்ராங்காக ஓப்பனாக சொல்கிறது தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டில் மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான், இன்ஃப்ளேஷன் தான். இன்ஃப்ளேஷன் எப்படி கூல் டவுன் ஆகுது, இங்கேருந்து ப்ராஃபிட் வரதுக்கு வந்து கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் ப்ரீவியஸ் 2 இயர்ஸில் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கண்டினியூஸாக பெட்டராக ப்ராஃபிட்டுமே மேக் பண்ணிட்டு இருக்கிறது இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. பேலன்ஸ் ஷீட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி கிட்ட போரோவிங் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இங்கே 9 crore தான் இங்கே போரோவிங் இருக்குது. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா கம்பெனிக்கு இந்த என்ன சொல்லுவாங்க, கடன்லாம் வாங்கி பிஸ்னஸை பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே அவசியமே இல்லை. அண்ட் சேம் டைம் கம்பெனி கிட்ட ரிசர்வ் பார்த்தீங்கன்னா 2013 வெறும் ஜஸ்ட் இங்கே 468 crore தான் இங்கே ரிசர்வ் இருந்திருக்கு. அதை இப்போ கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி எவ்ரி இயர் இப்போ அப்படியே டபுள் பண்ணி 816 crore 816 crore நல்ல பெட்டரான இங்கே ரிசர்வுமே பார்க்க முடியுது. பேலன்ஸ் ஷீட்டுமே இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக அது கிளியராக இருக்குது, இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் ஒன்ஸ் அகைன் வந்து ஃபைனலாக நம்ம இன்வெஸ்டர் செக்ஷன்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் 29% தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் ஒரு சம்வேர் சொல்லிச்சுன்னா 70% ஸ்டேக்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரத்துக்குமே ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக்துமே ஆல் டைம் ஹை போனது ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து 920ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் ஆல் டைம் ஹையில் போச்சு. அண்டு டவுனில் வந்து சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல பெட்டரான எங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு டவுன் வந்தது வந்து ஒரு சம்வேர் 400ங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் இங்கே டவுன் வந்துச்சு. அண்ட் சேம் டைம் இன்னொன்றுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே நல்ல பெட்டராகவே இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் செகண்ட் டைமுமே இங்கேயுமே பார்க்கும்போது நல்ல பெட்டராக இங்கே சப்போர்ட் எடுக்காமல் திரும்பவுமே ஸ்டாக் ப்ரைஸ் ரிவர்சல் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் 607ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிடலேஷன் வெறும் ஜஸ்ட் இங்கே 40,000 crore தான் இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இதுவுமே மிட் கேப் செக்டரில் வர ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 153 இருக்குது. ஏன்னா சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ 221ல் இருக்குது. இப்போயும் உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸ்டாக் தி ப்ரைஸுமே இப்பயுமே ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ROCE return on capital employ இங்கே 10% தான் இருக்குது. ஏன்னா அதே போல் ROE இங்கே 12% தான் இருக்குது. பி ஃப்ராங்காக சொல்லணும்னா ரெண்டுமே சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு பிலோ ஆவரேஜில் தான் இங்கே பார்க்க முடியுது. டெட் ஈக்விட்டியுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. 1.93 இது டெட் ஈக்விட்டியுமே இருக்குது. இதுவுமே ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டில் ரீசன் என்ன நான் ரொம்ப சீக்கிரத்தில் சொல்கிறேன். இந்த கம்பெனியுமே நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, இந்த கம்பெனி இது நேமுமே ஜுபிலியன் ஃபுட் ஒர்க் லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற business model QSR quick service ரெஸ்டாரண்ட்டில் தான் இவங்க மாடல்ஸில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்பெனிக்கிட்டே இங்கே பார்ட்னர்ஸில் ஒரு நியர் அபவுட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே almost Domino's, Popeye and Dunkin and இவங்ககிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹோனா வந்து ஹாங் கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ச்சைசி வந்து பார்ட்னர்ஷிப்பில் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே நல்லா கிளியராக தெரியும். பீஸா, பர்கர், காஃபி, சிக்கன்ஸ் இது ப்ராடக்ட் ரொம்ப அதிகமான ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இவங்களுமே கம்பெனிஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே ரொம்ப கிளியராக, அதுவும் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிடும். டாமினோஸை இங்கே சேல் பண்ணுறதுல இவங்க தான் மார்க்கெட்லேயே லீடராக இருக்காங்க. இந்தியாவாக இருக்கட்டும், இல்லை டர்க்கியாக இருக்கட்டும், பங்களாதேஷாக இருக்கட்டும், மார்க்கெட் பொசிஷனில் அதுவும் இங்கே ஃபஸ்ட்டு ரேங்க் வந்து இங்கே ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்தது ஸ்ரீலங்கா அண்ட் மற்ற கண்ட்ரீஸ்லலாம் செகண்ட் அண்ட் தேர்ட் ரேங்க்ஸை வந்து ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது இங்கே மார்க்கெட் ஓவராலாக வந்து மார்க்கெட் பொசிஷனில், அதனால் இது ரொம்ப பெரிய நம்பர். நம்ம இந்தியாவில் மட்டுமே இப்போ கரண்ட்டாக 1995 இங்கே ஸ்டோர்ஸ் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டோர்ஸையுமே ஒரு மீடியம் டேர்ம்குள்ளேயே உங்களுக்கு 4000 கிட்ட ஒரு ஸ்டோர்ஸ் வந்து இங்கே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு டார்கெட்டுமே இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கே நம்ம கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இப்பயுமே நான் ஆல்ரெடி இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இருக்குது. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் மூமெண்ட்டுமே இங்கே கிளியராக கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் வால்யூம் வைஸ்லையுமே நம்ம இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா கீழேயுமே க்ரீன் கேண்டலில் நல்ல பெட்டரான இங்கே வால்யூமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச் இங்கே பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் சேல்ஸுமே இங்கே கம்பெனி இது 1400 க்ரோர்ஸில் இருந்த சேல்ஸை ஆல்மோஸ்ட் இங்கே 5600க்கு மேலே நல்லா கண்டினியூவாக இங்கே எவ்ரி இயர் சேல்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். 131 க்ரோர்ஸில் இருந்த இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே 400 க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான பாசிட்டிவான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. ஈவன் சொல்ல போச்சுன்னா இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்க்கலாம். கோவிட் பேண்டமிக்கில் இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே டவுன் ஆயிருக்கு, அது கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா அப்கமிங் இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக க்ரோத் பண்ணியிருக்கிறதும் இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அதனால் இதுவுமே ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அதே போல் நம்ம பேலன்ஸ் ஷீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். கம்பெனி கிட்ட நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே இங்கே போரோவிங் பார்த்தீங்கன்னா 4000 க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே போரோவிங் இருக்குது. ஏன்னா கம்பெனி கிட்ட வெறும் ஜஸ்ட் ரிசர்வ் வந்து 2013 300 crores தான் இங்கே ரிசர்வ் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக க்ரோ பண்ணி 2000 க்ரோர்ஸ்க்கு மேலே பெட்டரான ரிசர்வ் இருக்குது. இருந்தாலுமே இங்கே போரோவிங் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி போரோவிங் இங்கே அதிகமாக இருக்கிறதுக்கான மெயின் ரீசனு கம்பெனி இங்கே எக்ஸ்பென்ஷன் மோடில் இருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் 47,000 க்ரோர்ஸில் இருந்த CWIP ஒரு நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 184 க்ரோர்ஸ் வரைக்கும் இங்கே எக்ஸ்பென்ஷன் ஆயிருக்கு. அதனால தான் இங்கே போரோவிங் இப்போதைக்கு அதிகமாக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இந்த எக்ஸ்பென்ஷனுமே இப்போ வந்து எல்லாமே இங்கே ஃபிக்ஸ்டு அசெட்ஸில் இங்கே மூவ்மெண்ட் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். 3400 க்ரோரில் இருந்த ஃபிக்ஸ்டு அசெட்ஸ் வந்து நெக்ஸ்ட் இயரில் இப்போ 2024 ஆல்மோஸ்ட் இப்போ கரண்ட்டாக வந்து 6200 க்ரோர்ஸ் இது நல்ல பெட்டரான இங்கே ஃபிக்ஸ்டு அசெட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இன்வெஸ்டர்ஸ்லையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே நல்லா பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட, அதாவது ரீட்டைலர் பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே 7% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. மீதி இருக்கிற ஆல்மோஸ்ட் 90%க்கு மேலே ஸ்டேக்ஸ் எல்லாமே எங்கேயுமே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்டேயும் தான் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். அண்ட் இது போக இன்னொன்றையுமே இங்கே கிளியராக நோட் பண்ணுங்கள். DIS அவங்களோட ஸ்டேக்ஸ் இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் குவார்ட்டரில் 25% தான் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா இந்த குவார்ட்டரில் 29% கிட்ட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே யார்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்கன்னா ரீட்டைலர் பப்ளிக் கிட்டேருந்து ஒரு கொஞ்சம் ஸ்டேக்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் FIS கிட்டேருந்து இங்கே கொஞ்சம் ஸ்டேக்ஸை வாங்கியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.